நான் பேசுவாருண்ணா.
என்ன பாக்குறாரு அவரு? துற பட்டு பட்டு துற.
இரு, என்னதுப்பா இது? அந்த காலத்து ஓட்ட காலனா மாதிரி இது.
ஐயோ, இது ஓட்ட கல்ல மாதிரி தெரியலையா,
போல்ட்டுண்ணா, வாசர் போல்ட்டு
ஏதோ வாசர் மாதிரி தெரியுதுயா. எவனோ நம்மளை ஏமாத்திட்டு இருக்கிறாயா.
இல்லப்பா ஓட்ட காலனாம்பா தெரியுதா? ஒண்ணு ஒண்ணு பல லட்சங்கள் போகும், சும்மா கிடையாது. இப்பெல்லாம் வந்து இது அந்த காலத்து மதிப்பு கிடையாது, இப்பெல்லாம் மதிப்பு இதெல்லாம். நீ வந்து வாசல் யூஸ்ன்னு சொல்லுங்கிற பைத்தியக்காரா, போல்டு இருக்குன்னு சொல்ல அறிவு இல்லை உனக்கு. இங்க பார், தெரியுதா?
தெரியாம சொல்லிட்டேண்ணா.
சரி, இது எத்தனை போயிட்டு யாருக்குன்னா காட்ட வேண்டியதுதான்.
இது காட்டு வந்த பாரு, ஒரு வாசல் பார்த்தீங்கன்னா எப்படியும் 1 லட்சம் 1.5 லட்சம் போகும். எல்லாமே நம்ம எடுத்துக்கலாம். நம்ம ரெண்டு பேரும் நீ பாதி நான் போய் ஷேர் பண்ணி எடுத்துக்கலாம்.
பாதி பாதிலாம் வேணாம். அப்ப நடுவுல இவனுக்கு என்ன வருது?
வாங்கண்ணா
நாங்க ரெண்டு பேரும் இருக்கோம்ல.
நீ பாதி கொடுத்த நான் பாதி கொடுத்தேன். சரி, அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், சும்மா இது பண்ணாத. நீ அப்படி எடுத்துன்னு வாங்க போலாம்.
சரி, மம்முட்டி எத்தனோட போலாம், நடக்கிறத பார்க்கலாம்.
நீ வா, என் பின்னாடியா வாங்க, அங்க போய் பாம்பு தான் இருக்க போகுது. கடவுளே, நம்ம பணம் வரணும்பா. இது
போ, சீக்கிரம் போ, சீக்கிரம் போ.
பார்த்து வாங்கப்பா.
தலைவரே, யார் யாருக்கு என்ன பங்கு அது கரெக்டாக சொல்லிடுங்க தலைவரே.
தம்பி, நல்லா ஒரு விஷயம் கேட்டுக்கோ.
பா, நான் பங்கு கரெக்டாக கேட்கற போல, கரெக்டாக சொல்லிடு.
நீ ஒரு இது எடுத்து வந்தியா, நான் ஒன்று எடுத்து வந்தியா, இதுல பாதி பாதி உன் ஷேர் நீ அவனுக்கு கொடுத்துக்கோ.
ஓகே,
ஏன் பாதி எனக்கு வரணும், சரியா?
கஷ்டப்பட்டது நாங்க.
இல்லைண்ணா
கஷ்டப்படு எல்லாருமே.
இருங்க, இரு இரு.
இரு இரு.
பொருள் கொடுத்தது நானு. நான் கொடுக்கல, அந்த பதவி எடுக்க முடியுமா உன்னால?
சரி, அப்ப நான் கூட நீ எடுத்துருப்பியா?
எங்க நாங்க தேடி தானே போறோம்.
நீ ரெண்டு பேரும், நான் ஒரு ஆள் தான்.
நான் என்ன ஒரு நிமிஷம் ரெண்டு பேரும் சண்டை போ மம்டி கடப்பாறை எல்லாம் நான் போட்டேண்ணா, நான் கண்டுபிடிச்சேண்ணா, அதுக்கு எனக்கு பங்கு வரணுண்ணா.
தம்பி ஒரு நிமிஷம் இரு. நீ அவன் கூட வந்தே, நீ அவன் கூட கேட்டுக்கோ, என்னெல்லாம் கேட்கக்கூடாது.
எப்பா இந்த பாருப்பா, நீ இந்த பாரு, நீ ஒரு பேப்பர் வச்சிருந்துப்பா, ரைட்டுப்பா, நான் இல்ல சொல்ல.
இரு இரு. ஆ,
நீ 40% எடுத்துக்கப்பா, மீதி 60% எங்களுக்கு கொடுத்துருப்பா.
அப்படிலாம் கிடையாது.
கிடைக்கிறதுல
பாதி பாதினா பாதி, எந்த பாதி உண்டு பாதி, அவ்வளவுதான்.
அப்படிலாம் என்ன ஒத்துக்க முடியாதுப்பா. இல்ல பொருள் கொடுப்பா, நீ பொருளை கொடுப்பா.
அப்பெல்லாம் முடியாது. நீ சும்மா இதை போட எனக்கு.
எப்பா டேய், நீ வந்து கேட்க மாட்டேன்.
என்ன
என்னடா இது?
எனக்கு பங்கு வரணும் எனக்கு.
நீ
உன் பங்கு கேட்டாரு கேட்கறியோ?
நான் உன்னை நம்பி நான் வந்தேனா?
உன்னை தான் கேட்கறாங்க. நீ காசை கொடு முதல்ல, இல்லையா பேப்பர் கொடியா?
நான் உன்னை நம்பி வந்தேன், நீ தான் எனக்கு வாங்கி தரணுண்ணா.
போயே முதல்ல புரியுங்க. முதல்ல பாரு.
நான் உன்னை கேட்பேனா? நான் உன்னை கேட்பேன், எனக்கு பங்கு வரணும்.
இந்த பாரு, தேவையில்லாத பண்ணாதீங்க. இந்த பாரு, என் பேப்பரை வாங்கி இந்த மாதிரி எனக்கு வந்து
உன்னை நம்பி வந்தேன், நான் உன்னை கேட்பேன், உன்னை நம்பி தான் நான் வந்தேன்.
சரி இரு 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 இரு.
இரா இரா இரா, உனக்கு உனக்கு வேணாம். அது பாரு, கரெக்டா உனக்கு 55 50 சொன்ன 45 எடுத்துக்கோ. 5% அதை விட்டுரு ஃப்ரீ. ஏன்னா அவன் கூட வந்து வேலை செஞ்சிருக்கான், சும்மா இல்ல. மண்வெட்டி போட்டிருக்கான், வந்து கிடப்பாறை போட்டிருக்கான். இல்லைன்னா கண்டுபிடிச்ச முடியுமா உன்னால?
சரி வாங்க, தொலைங்க வாங்க.
அதுல நம்ம ரெண்டு பேரும் பாதி பாதி எடுத்துக்கணும்.
நான் அவ்வளோதான், நான் விட்டேன்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் வாப்பா.
இந்த பழைய நாணயம் பழைய காசுங்க சேகரித்து காசு கொடுப்பீங்க நீங்க தான் சார் அது?
ஆமாம்,
இந்த ஓட்டக்காலம் எவ்வளோ சார் கொடுப்பீங்க? ஒரு ஓட்டக்காலம் அந்த அந்த
ஒரு ஓட்டக்காரனை வந்து 1, 1.25 வரைக்கும் கொடுப்போம். 1.25 லட்சம் ரூபாய் வரைக்கும் கொடுப்போம்.
அப்படிங்களா சார்? ஒரு ரகசியம் சொல்றேன், யார்ட்டும் சொல்ல மாட்டீங்களே.
சரி
எனக்கு ஒரு புதையல் கிடச்சிருக்கு, அது நிறைய ஓட்டக்காலம் இருக்கு.
சரி,
நான் தரேன், அதுக்கேற்ற அமௌண்ட் கொடுங்க. உங்களுக்கு நான் ஷேர் பண்ணி அந்த ஷேர் நான் எடுத்து கொடுத்துருங்க.
அது உண்மையா ஓட்டக்காரனாவும் நான் பார்க்கணும், செக் பண்ணணும்ல.
கண்டிப்பா சார், செக் பண்ணுங்க சார்.
சரி
நான் உங்களுக்கு தரேன். ஆனால் இது யார்கிட்ட சொல்லாதீங்க சார்.
சரி சரி சரி, நீங்க எடுத்துன்னு வாங்க, நான் பார்க்கணும், பொருளை பார்க்கணும்ல.
நம்மளும் கூட டீலிங் முடிச்சுக்கலாம், ஓகேங்களா? நான் எடுத்துட்டு கையோட எடுத்து வந்துருக்கேன் சார்.
சார் கொடுங்க.
இங்க பாருங்க
தம்பி, இது இரும்பு பா. இது இந்த மாதிரி எல்லாம் எடுத்து கொடுத்து பண்ணீங்கன்னாக்கா நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி புடிச்சு கொடுத்துடுவேன். இதெல்லாம் ஃபுல்லா இரும்பு தான், இது ஓட்டக்கால்னா கிடையாது. ஆனா ஓட்டக்கால்னா இந்த மாதிரி தான் இருக்கும், புரியுதா? ஆனா ஓட்டக்கால்னா கிடையாது.
சார், என்ன சார் இப்படி சொல்றீங்க?
ஆமாங்க, நீங்க பாருங்க, வேணுமானா உங்க அட்ரஸ் கொடுங்க, நான் ஸ்டேஷன் போறேன். யாரை வந்து ஏமாத்துறீங்க நீங்க இந்த மாதிரி எல்லாம்?
Sir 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 sir
Sir sir sir விடுங்க sir.
அப்படி இல்லைங்க, இந்த மாதிரி ஃபோர்ஜரி எல்லாம் பண்ணக்கூடாதுங்க.
sir விடுங்க.
என்னங்க இது? இரும்பு வாசரு, இது கால்னா கிடையாது, இது ஓட்டக்கால்னா கிடையாது.
Sir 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 தெரியாம விடுங்க சார்.
இது யாரை ஏமாத்துறதுக்கு இந்த மாதிரி எல்லாம் பண்றீங்க நீங்க?
விடுங்க, இந்த ஒரு வாட்டி தெரியாம.
சரிங்க சார், நான் ஏதோ எனக்கு கிடைச்சது சார் இது.
இந்த மாதிரி எல்லாம் போர்ஜரி பண்ணக்கூடாதுப்பா. நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன். இதுதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்டா இருக்கணும். வேற யாருக்கிட்டையும் போய் இந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது.
சரி சார், சரி சரிங்க சார், சரி
ஒண்ணு அது என்ன ஓட்டக்கால்னாவா இல்லையான்னு நீங்களே பார்த்து செக் பண்ணுங்க. இல்ல உங்க வீட்டுல இருக்கிற வயசான ஆளுங்கிட்ட கொடுத்து பாருங்க, இது ஓட்டக்கால்னாவா இது வாசனான்னு அவங்க சொல்லிடுவாங்க.
சரிங்க சார்,
ஓட்டக்கால்னா உனக்கு எப்படி இருக்கிறது தெரியாது, ஆனா எனக்கு தெரியும்.
சரிங்க சரிங்க சாரி சார், சாரி சாரி.
இன்னொரு தடவை இந்த தப்பு பண்ணக்கூடாது.
சரிங்க சரிங்க சார், சாரி சார். சரி வாடா போகலாம்.
போயா, நான் அப்பயே சொன்னாங்க வாசரிட்டு நீ தான் சொன்ன போ, நான் இந்த அந்த நாள் காணும் என்ன போயா. நான் அப்பயே சொன்னேன் அது வாசரன்ட்டு. என் பேச்ச எங்கேயா கிடையாது. எடுக்காத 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 சொன்னல, அதை எடுத்து வந்து என் உயிரை போட்டு எடுத்துட்டேன்.
எனக்கு என்ன தெரியும்? எனக்கு என்ன தெரியும்? புதையல் நினைச்சு நான் கண்டுபிடிச்சேன்.
முதல்ல நான் மண்ணா கட்டி அங்கேயே விட்டுட்டு வரான்னு சொன்னேன். அதுக்குதான் சரி கடைசியா நான் பல்பு வாங்க வச்சிடலாம்.
சரி, இப்ப என்ன இப்ப?